கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். மட்டக்களப்பு கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் 3ஆம் ஆண்டு கல்வி பயின்று கொண்டிருந்த மாணவி 28/4/2009 அன்று கடத்தப்படுகின்றார். அவர் 2/5/2009 அன்று ஒரு கிணற்று ஒன்றிலிருந்து மீட்கப்படுகிறார். அந்த மீட்கப்பட்ட போது அது தொடர்பில் குடும்பத்தாருடைய குற்றச்சாட்டு, இந்த என்னுடைய பிள்ளையினுடைய கடத்தல் அல்லது பிள்ளையினுடைய கடத்தலுக்கு காரணமானது பிள்ளையான் குழு என்று குழந்தையினுடைய உறவினர்கள் ஊடகங்கள் வாயிலாக தெரிவிக்கின்றார்கள். குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்றார்கள். 9 நாட்களாக மட்டக்களப்பு மாநகரமே முடங்குகின்றது. அந்த கடத்தலில் புலட்குழு உறுப்பினரும் முன்னாள் பிள்ளையான் குழுவிலிருந்து செயற்பட்டவருமான ரதீஷ்குமார் மற்றும் சுனாமி கண்ணன் என்று அழைக்கப்படும் TMVP, அதாவது tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய புலனாய்வு பிரிவு பொறுப்பாளரான திவ்யசீலன் போன்றோருடைய பெயர்கள் சிறுமியின் கடத்தல் சம்பந்தப்பட்ட போது பேசப்பட்டது. இந்த படுகொலையாளிகளுக்கு தலைமை தாங்கியவர் புலட் மோகன் குழுவைச் சேர்ந்த ரதீஷ்குமார் என்றும் இவர் பின்னர் பிள்ளையான் குழுவோடு இணைந்து செயற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த விடயங்களை நகர்த்தி சென்றவர் வேறு யாரும் இல்லை, இவர் மட்டக்களப்பு இராணுவ பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த லெப்டினன்ட் கர்னல் நிசாப் முத்தலிப் என்பவர் தான் இந்த சிறுமியின் கடத்தலுக்கு இராணுவ புலனாய்வாளர்கள் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள். முத்தலிப் தான் இந்த கடத்தல் விவகாரத்தையும் கப்பங்கோருதலுக்கு இந்த பிள்ளையை கடத்துவதற்கும் நகர்த்தி சென்றிருக்கின்றார். இந்த விவகாரத்தை முத்தலிப் தான் முன்னெடுத்ததாக அதன் பின்னர் வந்த விசாரணைகளில் வெளிவருகின்றது. சிறுமியின் கடத்தல் மற்றும் படுகொலை தொடர்பான ரதீஷ்குமார் என்பவர் 4 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். 4 பேரும் ஊரணியில் வைத்து காவல்துறையினரால் தப்பிச் செல்ல முற்பட்டார்கள். தப்பிச் செல்ல முற்பட்ட போது போலீசாரினுடைய சாதுரியத்தால் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று அன்று போலீஸ் ஊடகங்களிலே பெரிய அளவு பேசப்பட்டது. மட்டக்களப்பிலே இது தொடர்பான கடுமையான கருத்துக்கள், கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பிய போது இவர்கள் ஏன் படுகொலை செய்யப்பட்டார்கள்? இந்த படுகொலையின் பின்னர் காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இராணுவ பிரிவின் முக்கியஸ்தராக இருந்த லெப்டினன்ட் கர்னல் நிசாப் முத்தலிப் அவர்களுடைய பெயர் வெளிவந்து விட்டது. அடுத்து அதன் பின்னர் பிள்ளையானுடைய புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த திவ்யசீலன் அதில் ஈடுபட்டிருக்கின்றார் என்றால் பெயர் பட்டியல் நீண்டு செல்ல போகிறது என்பதை சுதாகரித்துக் கொண்ட இலங்கை காவல்துறை, அன்று கோத்தபாய ராஜபக்ச தான் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தார். அவர்தான் பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்தார். அவர் யாரை உயிரோடு விட வேண்டும், யாரை படுகொலை செய்ய வேண்டும் என்று தீர்மானிப்பது அன்று கோட்டபாய இருந்தார். இந்த நால்வரும் அன்று இருந்திருப்பார்களாக இருந்தால் அவர்கள் உண்மையை சொல்லிவிடுவார்கள் என்று படுகொலை செய்யப்பட்டார்.